வணக்கம், இது வன்னி தமிழ் புரோ, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து சிவபூமியால் திருவாசக அரண்மனை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிவன் ஆலயம் ஒன்றை தான் பார்வையிட இருக்கிறோம். இந்த ஆலயத்துக்குள்ள வந்து நூற்றி எட்டு சிவலிங்கம் அமைந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்று வேளைகள் இந்த ஆலயத்துல வந்து பூசை எல்லாம் இடம்பெறது. நீங்கள் வரும் பொழுது கட்டாயம் பூசை எல்லாம் கண்டு களித்து போகக்கூடிய மாதிரியான ஒரு காட்சியாக அமைந்திருக்கிறது. இன்னும் என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இப்ப வீடியோக்கு போவோம். யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலாக அமைந்துள்ள நாவற்குழியில் ஏனையின் வீதி அருகாமையில வந்து சிவபூமி என்னும் பெயரிலான திருவாசக அரண்மனை புதிதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சுமார் பத்து பரப்பு நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த திருவாசக அரண்மனையில் வேறெங்கும் காண முடியாத பல்வேறு தனித்துவ சிறப்புகள் உள்ளடங்கியுள்ளன. திருவாசக அரண்மனையின் மூலவராக சிவதட்சணாமூர்த்தி திருக்கோயில் தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. சிவதட்சணாமூர்த்தியின் திருவுருவச் சிலை நான்கரை அடி உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. இந்த கோயிலில் வானுயர்ந்த ஐந்தடுக்கு விமானத்தில் சிவலிங்கங்கள் கவின் மிளிர காட்சி தருகின்றது. சிவ தட்சணாமூர்த்தியின் திருவுருவச் சிலை முன்பாக இருபத்தொரு அடி உயரத்தில் அழகிய கருங்கா தேர் பல்வேறு கலை அம்சங்களுடன் கூடிய வகையில் அழகு குற உருவாக்கப்பட்டுள்ளது. சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளான சிவபெருமான் மற்றும் திருவாசகம் அருளிய மாணிக்கவாச நாயகர் ஆகியோரின் உருவச் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. தேரின் முன்பாக கருங்கல்லிலால் ஆன பெரிய நந்தி அமைந்துள்ளது. திருவாசக அரண்மனைக்கு செல்லும் அனைத்து அடியவர்களும் கண்கள் முதலில் கண்டு வழிபடும் வகையில் இந்த தெய்வீக காட்சிகள் அமைந்துள்ளன. சிவ தட்சிணாமூர்த்தி திருக்கோயிலின் இரு மங்கிலும் மணிவாசகரால் அருளப்பட்ட ஐம்பத்தி ஒரு திருப்பதிகங்களை உள்ளடக்கியதாக அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு திருவாசக பாடல்களும் கருங்கல்லில் கைகளால் உளி கொண்டு செதுக்கப்ப காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமை வேறெங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். அது மாத்திரமன்றி கருங்கல்லிலால் உருவாக்கப்பட்ட நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் அரண்மனை பிரகாரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதுடன் மேற்படி சிவலிங்கங்களுக்கு அடியவர்கள் தங்களின் கரங்களால் அபிஷேகம் செய்வதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. சிவலிங்கங்கள் ஒவ்வொன்றும் மூன்றரை அடி உயரமும் இரண்டரை அடி விட்டமும் கொண்டவையாக காணப்படுகின்றன. கிளிநொச்சி விவேகானந்தா நகரைச் சேர்ந்த ஆனந்தன் வினோத் என்ற இளைஞன் திருவாசக பாடல்கள் முழுவதையும் தனது கைகளால் எழுதி கொண்டு செதுக்கியுள்ளார். இந்த திருப்பணி முழுவதும் நிறைவேற்றுவதற்காக சுமார் ஒன்றரை வருடங்கள் சென்றுள்ளதாக தெரியப்படுகின்றது.
இந்தியாவைச் சேர்ந்த பிரபல சிற்ப கலைஞரான புருஷோத்மனும் அவரது குழுவினரும் திருவாசக அரண்மனை வளாகத்தின் முன்பாக நிறுவப்பட்டுள்ள இருபத்தி ஒரு அடி உயரத்திலான கருங்கத்தேர் சிவதட்சிணாமூர்த்தி திருக்கோயிலில் நிறுவப்பட்டுள்ள திருவுருவச் சிலை மற்றும் சிற்பங்களையும் நிறுவியுள்ளார். யாழ் ஊரலுவைச் சேர்ந்த சண்முகநாதன் குழுவினர் திருவாசக அரண்மனை கட்டிடத்திற்கான நிர்மாண பணிகளை மேற்கொண்டுள்ளனர். சிவபூமி திருவாசக அரண்மனை அமைவதற்கு வித்திட்ட காரணி இந்தியாவின் திருவண்ணாமலை கோவில் வீதியில் இடம்பெற்ற திருமுறை மாநாட்டில் பங்கெடுத்து சிறப்புரையாற்றிவிட்டு திரும்பிய பொழுது சித்தர் ஒருவரை சந்தித்தார். அவர் கலாநிதி ஆறு திருமுருகனை நோக்கி, ஈழத்தில் திருவாசகத்தை காப்பாற்றுங்கள், திருவாசகம் உங்களை காப்பாற்றும் என கூறினார். அத்துடன் திருவாசகத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சியை தொடங்கும் எல்லா நன்றாக நிறைவேறும் என குறிப்பிட்ட சித்தர் கூறினார். சித்தரின் கூட்டை தெய்வ வாக்காக கருதிய கலாநிதி திரு ஆறுமுகனின் எண்ணத்தில் ஒளி பெற்றது இந்த திருவாசக அரண்மனை. திருவாசக அரண்மனை உருவாகுவதற்கு உதவியோர் புலம்பெயர்ந்து ஆஸ்திரேலியா நாட்டில் சிட்னி நகரில் வாழும் தெல்லிப்பளையைச் சேர்ந்த இதய வைத்திய நிபுணர் மனோமோகன் மற்றும் அவரது பாரியாரான வைத்திய கலாநிதி சிவகௌரி ஆகியோர் திருவாசக அரண்மனை நிர்மாணிப்பதற்கான நிலத்தையும் நிதியையும் வழங்கியுள்ளனர். புலம்பெயர்ந்து அமெரிக்க நாட்டில் வாழும் அராலியைச் சேர்ந்த பொறியியலாளரான அரவிந்தன் கைலாச பிள்ளை குடும்பத்தினரும் கருங்கத்தேர் நிர்மாணிப்பதற்கான நிதியை வழங்கியுள்ளதுடன் கருங்கல்லில் திருவாசகம் முழுவதையும் பதிப்பதற்கு இதய வைத்திய நிபுணர் மனோமோகனின் பெரும் நிதி பங்களிப்புடன் லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழும் அன்பர்களின் நிதியும் மற்றும் கலாநிதி ஆறு திருமுருகன் வெளிநாடுகளுக்கு சொற்பொழிவு ஆற்றுவதற்கு சென்ற போது கிடைத்த நிதியும் அன்பளிப்புகள் என்பன அடங்கியுள்ளன. சிவபூமி திருவாசக அரண்மனைக்கு சிறப்பு சேர்த்துள்ள விடயங்கள். திருவாசக அரண்மனை மேன்மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் சிவபுராணம், சிங்களம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு உள்ளிட்ட பதினோரு மொழிபெயர்ப்புகள் கருங்கல்லில் கைகளால் செதுக்கப்பட்டுள்ளதையும் காணக்கூடியதாக உள்ளது. நன்றி உறவுகளே, இதுதான் திருவாசக அரண்மனையின் வரலாறாக காணப்படுகின்றது. மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.